இந்த ஆடிக்கு சென்னை சில்க்ஸ் வந்து பாருங்க. திரும்ப திரும்ப வருவீங்க. Repeat.
Fresh and trendy Aadi sale up to fifty percent தள்ளுபடி. The Chennai Silks.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
வணக்கம் ஐயா, என்னோடய பேர் வந்து முனீஸ்வரன். நான் சென்னையில் இருக்கேன். நான் எப்படி இந்த ஆன்மீகத்தில் வந்தேன்னா, நான் ஒரு பதினோரு வயசு பத்து வயசு இருக்கும்போது நான் குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது இந்த அங்காள பரமேஸ்வரி சிலை வந்து எனக்கு கிடச்சிது. என்னோடய ஃப்ரெண்டோட காலில் பட்டுது. என்னோடய ஃப்ரெண்டோட காலில் பட்டுது. என்ன பண்ணது, கல்லுடான்னு சொல்லி வெளியே தூக்கி போடும்போது என்னோடய ஆன்மீக பயணம் ஆரம்பிச்சதுங்க ஐயா. அருள்வாக்கு சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வந்த அம்மா வந்த ஃபஸ்ட்டு முதல் மாதம் முதல் மூணு மாதத்துலேயே நல்ல பாம்பு வந்துச்சு. ஆறாவது மாதம் நைட்டு பதினோரு மணிக்கு அம்மாவோட கழுத்தை சுற்றி சுற்றி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா போக போக அம்மா மேலே வர ஆரம்பித்தாங்க. நாளோட நாலு பேருக்கு இந்த குழந்தை வரும் வந்துடும், உனக்கு கல்யாணம் வந்துடும் வந்துடும் அப்படின்னு நம்ம வந்து சாமி வந்து சொல்ல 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 அது நடந்துருது. அது நடக்க நடக்க தான் அம்மா வந்து மேலே வந்து நாலு பேருக்கு நல்லது செஞ்சுருக்காங்க ஐயா, அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல மட்டுமே ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் அருள்வாக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் இந்த மாதிரி மூலிகை விஷயம் தான் கொடுத்துருந்தோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிக விஷயங்கள் பண்ணிட்டு இருக்குங்க ஐயா. மாந்திரிகங்கள், பரிகாரங்கள், கணவன்மணி வசிய வேலைகள், அப்புறம் வந்து ஒரு அபூர்வமான மூலிகைகள் சம்மந்தப்பட்டது, நோய்க்கு சம்மந்தப்பட்டது சில விஷயத்துக்கு கொடுத்துட்டு இருக்குங்க ஐயா. அதாங்க ஐயா, இது பார்த்தீங்கன்னா சர்வலோக ராஜவசியமைங்க ஐயா. இந்த சர்வலோக ராஜவசியமை வந்து நீங்கள் வச்சிருக்கும் போது என்னென்ன பலன் பார்த்தீங்கன்னா, போகிற காரங்க சக்ஸஸ் ஆகிறது, இந்த எதிரிங்க தொல்லை, இந்த வந்து இந்த கடன் ஒருத்தன் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபா கடன் வந்து இப்போ வந்து கழுத்து நெரிக்கிறான். வந்து வீட்டு வாசல்ல வந்து டெய்லியும் அவன் வந்து சட்டை போட்டுட்டு இருக்கான், ஒரு கழுத்து நெரிச்சிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் என்ன பண்ணுறேன், இந்த மையை வச்சுட்டு போய் நீங்கள் அவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்துருவான் இந்த மையை வச்சுட்டு போனீங்க. அதே மாதிரி பெரிய பெரிய இந்த தொழிலதிபதிங்க, அதே மாதிரி இந்த கடை வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த ரோட்டு ஓரமாக, அப்புறம் மல்லிகை கடை, அந்த மாதிரி இருக்கிறவங்கள அந்த தொழில் விஷயம் மை வச்சுக்கலாம் நீங்கள். அதே மாதிரி இந்த பெரிய பெரிய ரியல் எஸ்டேட்டுக்காரங்க இருக்காங்க, எடை புரோக்கருங்க, வீடு புரோக்கருங்க, அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஆண் பெண் விஷயத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி பெரிய பெரிய ஒரு இதுக்கு எனக்கு மரியாதை கிடைக்கணும், போகிற இடத்துல என்னை கண்டுக்கவே மாட்டுறாங்க, என்னை ஒரு அந்தஸ்தாவே பார்க்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சர்வலோக ராஜ விஷயமை வச்சிங்கன்னா ஒரு கௌரவமும் போகிற காரியம் சக்ஸஸ் ஆகிறதும் எல்லா விஷயமும் உங்களுக்கு சித்தி ஆகும். இப்போ இப்போ வந்து ஒரு கடன் கேட்க போகிறீங்க, அந்த கடன் லோன் கேட்க போகிறீங்க, ஒரு ஐம்பதாயிரம் லோன் கேட்க போகிறீங்க, அந்த லோன் வந்து உங்களுக்கு தராமல் போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மையை நீங்கள் ஒரு பத்து நாள் கழிச்சு நீங்கள் போய் வச்சிங்கன்னா பதினொன்று நாள் அல்லது பன்னெண்டாம் நாள் போனீங்கன்னா உங்களுக்கு கையிலே ஒன்று கொடுத்துருவாங்க, இல்லை நல்ல டேட் சொல்லிருவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் கடன் கேட்க போகிறதாலும் சரி, அதே மாதிரி வந்து கல்யாண தடை அதிகமாக அந்த கல்யாண தடை பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்க ஒரு ஜாதகம் வராது, ஏதாவது ஒரு சின்ன குறையில பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் வேணான்ற ஒரு இதாகிடும். அந்த நேரத்தில் அந்த மையை நீங்கள் வச்சுட்டு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த குடும்பத்தில் எல்லாமே விஷயமாகி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆகிடுவாங்க. கல்யாண தடைக்கு, அப்புறம் வந்து போகிறக்காரங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கு, எதிரி தொல்லை இருக்கிறதுக்கு, ஒரு கௌரவம் பெற்றுக்கொள்றதுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு விஷயம் மை இருக்குங்க ஐயா. நம்ம கையில் எல்லா விஷயத்துக்கும் மை வகை இருக்குது. குழந்தை விஷயம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நாக குச்சின்னு வாங்க. இதை இது வந்து மூலிகை பேர் சொல்லக்கூடாது, இதை நாக குச்சின்னு வாங்க. இந்த குச்சி வந்து நீங்கள் தினந்தோறும் சொல்கிறத விட வெள்ளிச்செவ்வாழை வந்து இதுக்கு வந்து நாலு வகை அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், மறாத வருஷம் உங்களுக்கு குழந்தை தங்கும். அதே மாதிரி இதுவே நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் மட்டும் தடவிட்டு வந்தீங்கன்னா நாகதோஷங்கள் இந்த மாதிரி சில தோஷங்கள் சம்மந்தப்பட்டது, ஜாதகங்களை கோளாறு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ண. கல்யாணம் தடை ஆகுது பாருங்க, அடிக்கடி கல்யாணம் தடை இருக்கிறது, கல்யாணம் காரி தடம் இருக்குது, இல்லை க அந்த ஜாதகத்தில் ஏதாவது கோளாறு இருக்குது, இல்லை மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது கூட இது நிவர்த்தி பண்ணும். இப்போ சாதாரண இது வந்து ஒரு குச்சி மாதிரி தான் தெரியும், இது வந்து பாம்பு மாதிரியே அப்படி இருக்கும். அதனால தான் நாகதாளின்னு வாங்க இதை. இது வந்து பேர் அதிகமாக இது எங்கேயுமே கிடைக்காது. கொல்லிமலையில் காட்டுள்ள போய் இதை காப்பு கட்டி இதை முறைப்படி சித்தி கொடுத்து இது பண்ணும்போது, இதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த உறுதியாக நீங்கள் எந்த பர்சன்ட் இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். அதெல்லாம் இது வந்து நாகதாளி வந்து நாகப்பாம்பு மாதிரி அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு இருக்குங்க, இயற்கையாகவே இருக்கும் இது. இதை வச்சு நம்ம வந்து வழிபடும் போது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரமும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண வரமும், ஜாதக ஜாதக ரீதியமாக இல்லை தோஷங்கள் ரீதியமாக பாதிக்கப்பட்டு இது வச்சிருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி வருங்க ஐயா. அதாங்க ஐயா, இது பார்த்தீங்கன்னா நான் இது வந்து நான் இது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் முள்ளுங்க ஐயா. குலதெய்வம் முள்ளுன்னு சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா குலதெய்வமே எங்களுக்கு தெரியல. குலதெய்வம் இப்போ தெரியலன்னு பார்த்தீங்கன்னா வெளியே போய் லட்சக்கணக்காக செலவு பண்ணுறாங்க, ஆயிரக்கணக்காக செலவு பண்ணுறாங்க, இன்னொன்றும் பரிகாரங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த முள்ளு செடி எடுத்துகிட்டு போய் நீங்கள் இது பேருக்கு தான் வந்து முள்ளு செடி, இது பேர் மூலிகை சொல்ல சொல்ல மாட்டாங்க, அதோட பேர் சொல்ல மாட்டாங்க. இந்த மூலிகை செடியை இந்த மூலிகையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா இதுக்கும் வெள்ளிச்செவ்வாழை கம்பல்சரி அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை ரூமில் ஒரு மல்லிப்பூ மட்டும் நீங்கள் தீபத்தை காமிச்சாலே போதுங்க ஐயா. அந்த குலதெய்வம் அந்த பதினஞ்சாம் நாள்லேயே உங்களுக்கு வந்து கனவுல காமிச்சிரும். இது வந்து குலதெய்வம் அனுகிரகம் பண்ணுறது. குலதெய்வம் இல்லை, எங்கள் குலதெய்வம் கட்டில் இருக்குது, எங்கள் குலதெய்வத்தை வந்து seivinai பண்ணுற மாதிரி இந்த குலதெய்வத்தை வீட்டுலேயே வரல, ஒரு தெய்வ கடாட்சணம் இல்லை, வெறிச்சோடி கிடக்குது பூஜை ரூமே அப்படின்னு சொல்கிறவங்களே இதை வச்சு வழிபாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி நடக்குதுங்க ஐயா. அதாங்க பார்த்துங்க ஐயா, நாகம் வந்து வர்றது ஒரு ஒரு வகையில் வந்து கெட்டதும் சொல்ல முடியாது, நல்லதும் சொல்ல முடியாது. இப்போ அது நல்ல பாம்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்ல பார்த்தா நல்ல பாம்பு வரும்போது வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன், தெய்வ கடாட்சணம் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு தெய்வங்கள் வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்குதுன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த விஷ ஜந்துங்கள் அந்த மாதிரி வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு அறிகுறி, கெட்ட சக்தி அறிகுறி உங்களுக்கு வீட்டில் அது காமிச்சு தாங்க போகும். அது இது வந்து பார்த்தீங்கன்னா காசிக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஏழு மாதத்துக்கு முன்னாடி போகும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச அகோரி நம்ம குருநாதர் வந்து ஒரு உபாசனத்துக்காக போனார். அப்போ வந்து திடீர்னு ஒரு அகோரி நம்ம கழுத்தில் போட்டு விட்டார். ஐம்பத்தி நாலு இருக்கு ஒரு மனிதனோட எலும்பு கூட வச்சு செய்கிறது இது. இது பிளாஸ்டிக்கோ அல்லது வந்து இதை வச்சு செய்கிறதுல அதெல்லாம் கிடையாது. ஒரு மனிதனோட எலும்பு கூட வச்சு சைஸ் தகுந்த மாதிரி இது உனக்கு தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்காகவே போட்டு விட்டார். அப்போ எவ்வளோ ஒரு கோடி புண்ணியம் பாருங்கள். நம்ம அங்கே இருக்கிற காசியில் போய் ஒரு அந்த அகோரிங்களை போய் தரிசனம் பண்ணுறதே நம்ம பண்ண ஏழு தலைமுறை. அவங்க கையால் பண்ண அந்த மண்டை ஓட்டு போடும்போது அந்த சிவனே நம்ம கூட இருக்கிற அர்த்தம். அதில் தான் காசி மண்டை ஓடுங்க ஐயா. இது அம்மா அங்காள பரமேஸ்வரிக்கு வந்து ரொம்ப உகந்தமானனால அவளுக்கு மாலையாக போட்டிருக்கோம் இதை. அதாங்க இந்த பார்த்தீங்கன்னா seivinai, கழுப்பு, பேய் ஓட்டுறது, ஏவல் எடுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த செய்வினைன்னு சொல்கிறதோட ஏவல் தான் ஏவி விட்றாங்க. ஒருத்தனை அழிக்கிறதும் சரி, ஒருத்தனை வந்து இப்போ துன்புறுத்தணும் சரி, இவன் அழிஞ்சு போனதும் சரி, ஏவல் விட்றாங்க. அந்த ஏவல், பில்லி சூன்யம், ஏவல் எல்லா விஷயமும் நம்ம எடுக்கிறோங்க ஐயா. இதாங்க ஐயா நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், அந்த பிளாக் மேஜிக்கில் பாதிக்கப்படுறாங்க சொல்கிறீங்க பார்த்தீங்களா. இது வந்து பஞ்சலோக காளி தகடு இருக்குது, பஞ்சலோக வாராகியம்மன் தகடு இருக்குது, எல்லா விஷயமும் இருக்குது. இந்த தகடை நீங்கள் வந்து ஒரு தினந்தோறும் நாற்பத்தெட்டு நாள் இது வந்து ஒரு ஆறு வகை அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வீட்டில் நாங்கள் கொடுக்குற ஒரு பொருள் ஒன்று கொடுப்போம், இது கூட சேர்த்து அதை வச்சு நீங்கள் வழிபாடு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட வைப்ரேஷன் எதுவுமே இருக்காது. இந்த செய்வினம் சரி, எப்பாற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் சரி, எப்பாற்பட்ட தந்திரம் மந்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அது இங்கேருந்து அண்டாதுங்க ஐயா. இது இது இருந்தால் அண்டாது. தெய்வத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு உதவி தேவைப்படுது, சாப்பாடுக்கே வந்து ஒரு மூணு நாள் சாப்பிட ஆகி போச்சு, அவர் சாப்பிடாம இருந்திருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க தான் ஒரு தெய்வமாக காட்சி கொடுத்துட்டு போகிறாங்க ஐயா. தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணால் பார்க்க முடியாது, நம்ம கண்டிப்பாக உணரலாம். எப்படி நம்ம காற்று வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, எப்படி நம்ம மேலே பட்டு போதோ அது உணரலாமோ அதே மாதிரி தெய்வத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் தெய்வத்தை நம்ம உணரலாம். தெய்வம் நம்ம கூட தான் இருக்குது, தெய்வம் நம்ம கனவுலே வரதான் செய்யும். அது அகோரி காளி என்றது சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமான ஒரு தெய்வம், மிகப்பெரிய ஒரு தெய்வம். அந்த அகோரி காளி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகோரி காளி அகோரமாக இருப்பாவ. அவளை வந்து வீட்டில் நீங்கள் வச்சு வழிபாடுறது வந்து மிக மிக அது தவறு. அதுக்குன்னு ஒரு ஆலயம் வச்சு அதுக்குன்னு ஒரு முறைப்படி வழிபாடு செய்யணும். நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அது வந்து ஒரு வெள்ளிச்செவ்வாய் அபிஷேகம் பண்ணியோ இல்லை நாலு வகை அபிஷேகம் அலங்காரம் பண்ணி அப்படிலாம் கிடையாது. அதுக்கு சில பலி கொடுக்கணும், உபாசனம் பண்ணணும், ஏகப்பட்டிருக்கு. அதனால் வந்து சில சாந்தமான சு ரூபினியை அங்காள பரமேஸ்வரியோ இல்லை அந்த மாதிரி சில சாந்தமான ரூபத்தில் நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வழிபடலாங்க ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாம்பல் இறந்தவங்களோட பொருள் நம்ம எதுவுமே இறந்துட்டாங்களா அதோட அவங்களோட பொருள் எதுவுமே வைக்கக்கூடாது வீட்டில். அதோட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதோட பார்த்தீங்கன்னா இருவருங்க தான் சொந்தம். அதோட அவங்க வீட்டில் இருக்கிற சாமான்லேருந்து அந்த அவங்களோட துணிமணிலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் எங்கே இடத்துல அந்த இடத்துல போட்டுடணும். மற்றபடி அவங்களோட சாம்பல் நாவத்துக்கு வச்சுக்கிறதோ அப்படியே அவங்களோட நாவங்கள் வந்துட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே உங்கள் மேலே ஏறிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி வைக்கக்கூடாதுங்க ஐயா. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கடன் பிரச்சனைங்க ஐயா. குபேரன் நெய்ன்னு ஒன்று இருக்குங்க ஐயா. அது எடுத்துட்டு அது இல்லை ரேராக இருக்காது. அது வந்து ஒரு மூலிகையால் வந்து ஒரு அந்த எண்ணெய் இது பண்ணுவோம். அந்த விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் வந்து அந்த விளக்கு முன்னாடி பேசணும், நான் கடன் வாங்கிட்ட கை நீட்டி அந்த கடன் வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அந்த கடன் நீங்கள் தீர்த்துங்க ஐயா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து லட்சுமி தேங்காய் கண்ணுன்னு வாங்க. அதை இது பார்த்தீங்கன்னா லட்சுமி தேங்காய் கன்று. இந்த இந்த லட்சுமி தேங்காய் கன்று வந்து நீங்கள் மஞ்சள் குங்க வச்சு வெள்ளிச்செவ்வாழை எல்லாமே நீங்கள் வந்து ஒரு நல்ல நாளில் பார்த்து தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. தினந்தோறும் செய்கிற வேலையே கிடையாது. வெள்ளிச்செவ்வாழை இது மஞ்சள் குங்கு வச்சு இது நாலு வகை அபிஷேகம் செஞ்சால் மட்டுமே இதை நீங்கள் ஒரு மல்லிப்பூ மட்டும் மட்டும் நீங்கள் லட்சுமி பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த கெட்ட வைப்ரேஷன் அந்த இதெல்லாமே போய் லட்சுமி வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் காமிக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் வச்சுருப்பாங்க, ஒரு கல்லாப்பெட்டி இருக்கும். அந்த கல்லாப்பெட்டி வச்சிங்கன்னா அந்த வருமானம் அதிகரிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் சம்பாதிச்சாங்கன்னா அந்த இருபதாயிரம் ரூபாய் கையிலேயே நிற்காது, ஒரு பணமே தங்காத நிலைமை இருக்கும். அந்த நேரத்தில் இதை நீங்கள் வந்து கல்லாப்பெட்டியிலையோ அல்லது பீரோலையோ போனீங்கன்னா அந்த பணமும் சரி நகையும் சரி அது வந்து ஒரு இதுவாக இருக்கும். அப்படி பெ ஒரு பலமுடும் பெருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வந்து ஆர்சை வார்த்தை கிடையாது. இந்த மூலிகையோட தன்மை நம்ம பதினெட்டு சித்தர்கள் வந்து ஒரு சித்தர் வந்து இது இயற்கையாக கண்டுபிடிச்சி இதை கொல்லிமலையில் வச்சிருக்கனால இன்னைக்கு இந்த கலியுகத்தில் இந்த மூலிகைகளை இப்போ மக்களுக்கு பயன்பட்டு இருக்குதுங்க ஐயா. வாராகியம்மன் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கலியுக தேவி, கண்கண்ட தேவி, காசி விஸ்வநாதன், காசிக்கே காவல்காரி இந்த வாராகியம்மா. எனக்கு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் சமயபுரம் கோயிலுக்கு போது எனக்கு இந்த சித்தரம்மா வந்து அந்த சிலை எனக்கு கொடுத்தாங்க, வாராகியம்மன் சிலை. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு அளவு சாப்பிடுவாங்க. அவங்க இருபத்தி நாலு நிமிஷம் தானத்தில் தான் இருப்பாங்க. அப்போ நாங்கள் சமயபுரம் கோயிலுக்கு போது இந்த மாதிரி ஒரு சித்தர் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னனால நாங்கள் அங்கே போய் போகும்போது நிறைய சிலைங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த வாராகியம்மன் ஒரு ஒரு சுத்தம் இல்லாமல் ஒரு ஒரு அபிஷேகம் இல்லாமல் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த வாராகியம்மன் நம்ம மனசில் கிடைக்காதா, இது நம்மளுக்கு கொடுப்பாங்களான்னு நினச்சிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த சித்தரம் வந்து எனக்கு எடுத்து கையில் கொடுக்குறாங்க. காதை கூப்பிட்டு சொல்கிறாங்க, உனக்கு மூணு நாள் அதிசயம் காமிக்கிறாங்க. அப்போ மூணு நாள் அதிசயம் கம்மி அப்படின்னு சொல்லி பேக்கில் வாங்கிட்டு போட்டு வந்துட்டேன். அப்புறம் நான் மூணாம் நாளுக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ வேற ஒரு யூடியூப் சேனல் தண்ணி குடிச்சிட்டு இருக்க ஒரு சிலை. அப்போ நம்ம சிலையும் குடிக்காதுன்னு சொல்லி எதிர்ச்சியாக வைக்கும் போது தான் அவ்வளோ பெரிய ஷாக்கு. அதனால தான் பெரிய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்தாங்க ஐயா. அந்த எவிடன்ஸும் இப்போ நான் ஃபோனில் வச்சிருக்கேன். அந்த தண்ணி சிலை குடிக்கிறது நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். அந்த தண்ணி அந்த பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கீழேயும் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு கா அந்த உயிரோட்டமான தெய்வம் அந்த வாராகி அம்மனுங்க ஐயா. பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து நாளைக்கே நடந்துரும், ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் நடந்துரும், ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் கூட நடந்துரும். அவரவர் நம்பிக்கை பொறுத்து நடக்குங்க இங்கே. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்ம அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கோங்க. சில விஷயத்துக்கு அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து சில பரிகாரங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து சில இப்போ வந்து ஒரு பார்த்தீங்கன்னா தெய்வத்திலே முதல் தெய்வம் வந்து விநாயகர் தான். இது வந்து விநாயகர் சங்குன்னு வாங்க. இது வந்து இப்போ கிடைக்கிறதுல ரேர். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டூப்ளிகேட் இருக்குது. இதை வச்சு நீங்கள் இப்போ வந்து ஒரு மஞ்சள் விநாயகர் பிடிக்கிறீங்க, அதுக்கு பதிலாக இந்த விநாயகர் வைக்கும் போது அந்த விநாயகரே உங்கள் வீட்டில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஐதீகங்க ஐயா. இது வந்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. காரிய தடை, நான் எங்கே போனாலும் எனக்கு விளங்கவே மாட்டுதுங்க ஐயா, நான் எந்த ஒரு காரியம் இருந்தாலும் விளங்க மாட்டுதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த இந்த விநாயகர் தினத்தோறும் நீங்கள் தொட்டு கும்பிட்டாலே போதும். அந்த அளவுக்கு பவரான விநாயகர். இது பார்க்கறது வந்து ஏதோ கடலில் கிடைக்கிறது பொறிக்கிறது வந்து சொல்கிறாங்க கிடையாது. இதோட தன்மை, இதோட சக்தியை தான் சொல்கிறேன். நிறைய மக்கள் அனுபவப்பட்டு சொல்கிறாங்க. அதை தான் நான் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்குங்க ஐயா. இது அந்த அளவுக்கு இது வந்து விநாயகர் சங்குங்க ஐயா. இது இது பார்த்தீங்கன்னா ஸ்தாலிகம் கல்லுங்க. இது தன்மையே அப்படிதான். இதான் பாருங்க ஐயா, இது வந்து ஸ்தாலிகம் சிவனோட அனுகிரகம் பெற்ற கல் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இது எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடாது, எல்லாரும் வைக்கக்கூடாது. சிவடியாருங்க, சிவன் வந்து ஒரு அனுகிரகம் பெற்ற கல் இது. அதனால சிவனோட வேர்வையிலேருந்து வந்த கல்லுன்னு வாங்க இதை. இதை நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கற்பூரம் எடுத்துக்கிறோங்க ஐயா.
இது என்ன பண்ணணும்னா, இப்படி கற்பூரம் கொ- இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த துணி இப்படி வச்சுட்டுன்னா அழுத்தி பிடிச்சிக்கணும். அழுத்தி பிடிச்சிட்டு இது இந்த கற்பூரத்தை நம்ம வச்சுன்னா அந்த துணி எரியாது. ஒரு பாறாங்கல்லோ ஒரு பாறாங்கல்லோ அல்லது வந்து வேற வெளியே இருக்கிற கல்லை நீங்கள் வச்சிங்கன்னா அந்த துணி எரியாது. பார்த்துக்குங்க, நீங்கள் ஒரு நாள் வச்சா கூட துணி எரியாது, கரை தான் படியும். மற்றபடி இந்த துணி எரிய எரியாது. ஏ இது இது பேப்பரும் பேப்பர் வந்து மேலே வச்சாலும் அந்த பேப்பரும் எரியாது, துணி வச்சாலும் அந்த துணி எரியாது. அந்த அளவுக்கு இது சக்தி உள்ள மாதிரி இது வந்து ஒரு கல்லுங்க ஐயா. இந்த கல்லை நம்ம வச்சு வழிபாடும் போது சிவன் வந்து சிவாடியாருங்கள் எல்லாருமே வச்சுக்கூடாது, சிவாடியாருங்க மட்டும் தான் இதை வச்சுப்பாங்க ஐயா. பாருங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இந்த இந்த துணி எப்படி ஆயிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த கல்லை வந்து உள்ளே வச்சு நம்ம அழுத்தி பிடிச்சிக்கிட்டோன்னா அது அந்த துணி எரியாதுங்க ஐயா. இதுவே வேற ரோட்டில் கிடக்கிற கல் எடுத்து வந்து இந்த நேரத்துக்கு எரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த கல்லோட தன்மையே அப்படிதான், இதோட சக்தியே அப்படிதாங்க ஐயா. இது அதான் இது வந்து சிவாடியாருங்க தான் வச்சுருப்பாங்க, சிவனோட அனுகிரகம் பெற்றவங்க அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. எல்லாரும் வைக்கக்கூடாது இதை. இந்த சாலிகம் கல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வைக்கக்கூடாது, சிவாடியாருங்க மட்டும் தான் வைக்கணும். நம்ம குருநாதர் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்காரு, கொல்லிமலையில் இருக்காரு, காசிலையும் மெயின் அவர் இருக்காருங்க ஐயா. அவங்கனால தான் இன்னைக்கு எல்லா விஷயமும் மூலிகம் சரி, மாந்திரிகம் சரி, பரிகாரங்களும் சரி, மக் அம்மா அங்காள பரமேஸ்வரி புண்ணியமா, காசி விஸ்வநாதன் புண்ணியமா, எல்லாம் மலை தாய் அந்த வாராகியம்மன் புண்ணியத்தில் எல்லாரோட குறையை தீர்த்துட்டு இருக்குங்க ஐயா. நம்ம ஐயா அவங்க வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணாலே போதுங்க ஐயா, அவங்களோட விஷயத்தை வந்து நம்ம அங்கே இருக்கிற இடத்துலயே முடிச்சு கொடுத்துடலாம். இங்கே வரணும்னு அவசியமே இல்லை. நிறைய பேர் மலேசியாலேருந்து ஃபோன் அடிப்பாங்க, சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் அடிப்பாங்க, எவ்வளோ வெளிநாட்டுக்கு ஃபோன்லாம் அடிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து இந்த மூலிகை சம்மந்தப்பட்டதில் வாங்குவாங்க ஐயா.
இந்த ஆடிக்கு சென்னை சில்க்ஸ் வந்து பாருங்க. திரும்ப திரும்ப வருவீங்க. Repeat.
Fresh and trendy Aadi sale up to fifty percent தள்ளுபடி. The Chennai Silks.
Holidays adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.